ஆதியே துணை. Meivazhi Salai Thevanin Thiravugol YouTube channel வாயிலாக அனைவருக்கும் நமஸ்காரம். மரணமில்லா பெருவாழ்வு அப்படிங்கிற நூல்ல இருந்து அனந்தாதி தேவர்கள் வரலாறு பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறவங்க மெய்வழி கோபாலகிருஷ்ண அனந்தர். மெய்வழி கோபாலகிருஷ்ண அனந்தர் MA அவர்கள் வருவாய் கோட்ட அதிகாரியாக சிதம்பரத்தில் பணியாற்றியிருக்காங்க. மெய்வழி கோபாலகிருஷ்ண அனந்தர் தூத்துக்குடி நகரிலே 1938ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 7ஆம் நாள் தங்கவேல், அதாவது தற்போது மெய்வழி தங்கவேல் அனந்தர் அவர்களுக்கும் அருணாச்சலம்மா மெய்வழி அருணாச்சல அனந்தகி அவர்களுக்கும் இரண்டாவது மகனாக பிறந்தேன். தூத்துக்குடி இது கடலோர நகரம். பழங்காலத்திலேயே கிறிஸ்தவ மதம் தீவிரமாக பரவுவதற்கு அடித்தளமாக இருந்த ஊர். எனவே அதற்கு ஈடு கொடுப்பதற்காக இந்து சமய சங்கங்கள் தோன்றின. சைவ சித்தாந்த சபை, சேக்கிழார் கழகம், பாகம்பிரியாள் சங்கம், சச்சிதானந்த சபை என்பன அவைகளில் சில. எனது தூளத்தந்தையாரும் தாயாரும் பக்தி மார்க்கத்திலே ஈடுபாடு கொண்டு திருமங்கலம் PR Periyasamy Nadar நடத்தி வந்த சச்சிதானந்த சபையில் முக்கிய பங்கு வகித்து வந்தனர். அந்த பழக்கத்தில் நான் சிறுவர்கள் பிரிவு சங்கத்தில் காரியதரிசியாக இருந்து வந்தேன். அப்போது ஈங்கோய்மறை அத்வயானந்தா, திருப்பாராய்த்துறை சித்பவானந்தா, சுப்புலாபுரம் நித்யானந்தம்மா போன்றவர்களுடன் பழகுகின்ற சந்தர்ப்பங்கள் ஏற்பட்டன. மெய்ஞானம் வேண்டும் என்றால் அவர்கள் போல் வீடு வாசல் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ஏதாவது ஒரு ஆசிரமத்தில் இருக்க வேண்டும் என்ற எண்ணம் என்னிடத்தில் ஊறி போய்விட்டது. எனவே SSLC வகுப்பு முடித்ததும் ராமகிருஷ்ண மடத்திற்கு புறப்பட தயாரானேன். இதனை அறிந்த என் தூளத்தந்தை மற்றும் தாயார் போக வேண்டாம் என்று தடுத்தார்கள். நான் மடத்துக்கு போவதில் ஆட்சேபனை இல்லை என்றும், ஆனால் கல்லூரியில் படித்துவிட்டு செல்லலாம் என்றும் தெரிவித்தார்கள். எனக்கும் அது சரியென தோன்றவே தூத்துக்குடி வ.உ. சிதம்பரனார் கல்லூரியில் இன்டர்மீடியட் படித்தேன். அதன் பிறகு சென்னை லயோலா கல்லூரியில் BA honours கணிதம் பட்டம் பெற்று பின் அரசியல் பிரிவில் மற்றொரு MA பட்டம் எழுதி பெற்றேன். கோவை. இதற்கிடையில் எனக்கு கோவை மாவட்டத்தில் வருவாய்த்துறையில் வேலை கிடைத்து 1960ஆம் ஆண்டு பணியில் சேர்ந்தேன். மெய்வழி தெய்வம் அவர்களின் மான்மியத்திலே வரியோடி வருகின்ற திங்களூர், காசுக்காரன்பாளையம், அரசலூர் முதலிய ஊர்களுள்ள கோவை மாவட்டத்திலேயே என் அரசு பணியை தொடங்கினேன். 1963ஆம் ஆண்டு கோவில்பட்டியில் மெய்வழி தவோதன ஆனந்தகி என்பவரை திருமணம் செய்து கொண்டேன். திருமணத்துக்கு பின் நான் மெய்ஞானத்திற்கு அருகதை உள்ளவன் என்ற எண்ணம் மறைந்து பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம் என்று நீண்ட நெடும்பாதையை கடக்க வெகுநாள் ஆகும் என்பதால் மெய்ஞான தேட்டம் மங்கிவிட்டது. ஈரோடு. நான் 1969 மார்ச் 15ஆம் நாள் ஈரோட்டில் துணை தாசில்தாராக பணியை ஆரம்பித்தேன். மெய்வழி சரிதத்தில் முக்கிய இடங்களான திங்களூர், காசுக்காரன்பாளையம் ஆகிய இடங்களில் பணி செய்யும் வாய்ப்பு கிடைத்தது. அப்போது எனக்கு உதவி நிலவரி திட்ட அலுவலராக பணியாற்றிய நாகராஜ ஐயர், மெய்வழி நாகராஜ ஐயர் என்பவர் திருச்சி பக்கத்தில் ஒரு மெய்ஞான சபைக்கு செல்ல இருப்பதாகவும் நானும் உடன் வருவது பற்றியும் கருத்து கேட்டார்கள். ஏற்கனவே நான் சங்கங்களுடன் தொடர்பு கொண்டவனாதலால் நானும் வருவதாக தெரிவித்தேன். என் கீழ் பணியாற்றிய நில வருவாய் ஆய்வாளர்கள் தஞ்சாவூரைச் சேர்ந்தவர்கள். நான் மெய்வழிச்சாலைக்கு செல்ல இருக்கிறேன் என்று கேள்விப்பட்டதும் அவர்கள் என்னிடம் வந்து மேற்படி சங்கத்தில் மெஸ்மரிசம் இருக்கிறது என்றும் ஒரு கண்ணாடி உள்ளது என்றும் அதில் அந்தந்த மதத்திற்கு தகுந்தாற் போல கடவுளை காட்டுவதாகவும் 2 MA படித்துவிட்டு இந்த மாதிரியான இடத்திற்கு போகலாமா என்றும் பேசிக்கொண்டனர். நான் அதுவரை ஏதோ போய் வரலாம் என்று ஏனோ தானோ என்று கூறியிருந்தேன். மேலே கண்டவாறு நான் கேள்வியுற்றதும் கண்டிப்பாக சென்று அந்த சபையை பற்றி தெரிந்து கொள்வது என்று முடிவு செய்தேன். மெய்வழிச்சாலை 1970ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் இரண்டாவது சனிக்கிழமை மெய்வழி மன்மதானந்தர், உதவி நிலவரி திட்ட அலுவலர் திரு நாகராஜ ஐயர், என் அலுவலகத்தில் பணிபுரிந்த திரு சந்திரசேகரன் ஆகியோருடன் ஈரோட்டிலிருந்து புறப்பட்டு திருச்சி கீரனூர் வழியாக கீழக்குறிச்சி வந்து அங்கிருந்து நடந்து சாலையம்பதி வந்து சேர்ந்தோம். மனைவி, மக்கள், வீடு வாசல் எல்லாவற்றையும் துறந்தவர்கள்தாம் மெய்ஞானத்திற்கு லாயக்கானவர்கள் என்ற எண்ணம் ஏற்கனவே என்னிடத்தில் ஊறி போயிருந்த விதத்தை பற்றி முன்பே சொன்னேன். ஆனால் மெய்வழிச்சாலையில் பெண்களும் இருப்பதை பார்த்து ஆச்சரியப்பட்டேன். மெய்ஞானத்திற்கு பெண் வாடையே ஆகாது என்று சொல்லுவார்களே, இங்கு பெண்கள் இருக்கிறார்களே என்று பெருத்த சந்தேகம் எழுந்தது.
அதன் பிறகு ஆலய முகப்பில் உள்ள திறந்த வெளியை அடைந்தோம். அங்கு வைக்கோல் காய போட்டு கொண்டிருந்தார்கள். அங்கு கால் நிஜார் போட்டுக்கொண்டு ஒரு குச்சியை வைத்து வைக்கோலை புரட்டி கொண்டிருந்த ஒருவர், அவர் மெய்வழி வரதராஜானந்தர், பார்த்து இவர்தான் மேநாடு சென்று வந்த சித்தரஞ்சன் என்ஜினியர் என்றும் ஓய்வு பெற்று காரியதரிசியாக இருக்கிறார் என்றும் கூறினார்கள். மேநாடு சென்று வந்தவர் வைக்கோல் புரட்டி கொண்டிருப்பதை பார்த்து எனக்கு ஒரே ஆச்சரியம். அதன் பின் நாங்கள் மெய்வழி தெய்வம் அவர்களை தரிசிக்க பழங் புஷ்பத்துடன் ஆலயத்துக்கு சென்றோம். நான் இதுவரை சாமியார் என்றால் கசாய துணி உடுத்தி இருப்பவர்கள் என்றுதான் எண்ணியிருந்தேன். ஆனால் சில நேரத்துக்குள் ராஜரீகமான உடையணிந்து பளபளவென்று மின்னும் ஜரிகை தலைப்பாகையுடன் மிடுக்கான நடையுடன் ஒரு பெரியவர் சிம்மாசனத்தில் வந்து அமர்ந்தார்கள். அவர்கள்தான் மெய்வழி தெய்வம் அவர்கள் என்று சொல்லிக் கொண்டார்கள். ஒரு பக்கம் பெண்களும் ஆசிரமத்தில் இருக்கின்றார்கள், இன்னொரு பக்கம் மெய்வழி தெய்வம் அவர்களின் உடை அலங்காரமாக இருக்கிறது. எனக்கு இது புரியாத புதிராகவே இருந்தது. தெய்வம் அவர்கள் மிகவும் அந்யோன்யமாக குடும்பத்தை பற்றியும் வேலையை பற்றியும் சேமலாபங்கள் விசாரித்தார்கள். சுற்றிலும் மெய்வழி சபையோர் இருந்தனர். சதுர்யுகத்திலும் எந்த நாளிலும் கேட்டிராத பிரசவம் என்ற சொல்லின் விளக்கத்தை தெய்வம் அவர்கள் விளக்கி, மனுவாய் பிறந்தவன் நித்திய முத்தி ஸ்வர்ண திருமேனி பெற வேண்டும் என்பதற்காகவே அவனுக்கு தெய்வ பெயர் சூட்டப் பெறுவது பற்றி அப்போது திருவாக்கு பிறந்து கொண்டிருந்தது. மேலும் சாவில் இரண்டு வகை இருக்கின்றது என்று கூட தெரியாமல் உலகத்தில் இருக்கிறார்கள் என்று தெய்வம் அவர்கள் விளக்கி காட்டினார்கள். பிறந்ததெல்லாம் இறக்கும் என்றும், முடி சார்ந்த மன்னரும் முடிவில் பிடி சாம்பலாய் போவார்கள் என்றும் பிரசங்க மேடைகளில் ஆணித்தரமாக கூறிக்கொண்டிருந்த எனக்கு தெய்வம் அவர்களின் திருவாக்கியம் ஒரு சம்மட்டி அடி போன்றும் மிகவும் ஆச்சரியத்தை தருவதாகவும் இருந்தது. இதுவரை கேட்டறியாத வாசகமாக இருந்தபடியால் பிரமிப்பு அடைந்தேன். உனக்கு இது விவரம் அவசியம் தெரிய வேண்டும் என்று தெய்வம் அவர்கள் என் அறிவில் படும்படி விளக்கமாக பேசி அருளினார்கள். பெரியோர்கள் அடக்கமான திருத்தலங்கள் புண்ணிய சேத்திரங்களாக கருதப்பட்டு அவ்வெல்லைகளில் பூஜை சமாராதனை விசேஷங்கள் நடக்கும் நடைமுறையையும், இன்னொரு பக்கம் சாவு நடந்த விஷயத்தை கேட்டாலே தீட்டு, பார்த்தால் தீட்டு, திரும்பி வராதே என்று பொறி இறைப்பதையும், மேற்படி வீட்டில் ஒரு ஆண்டுக்கு சுப விசேஷங்கள் ஏதும் நடத்தாமல் இருப்பதையும் சுட்டிக்காட்டி சாவில் இரண்டு வகை இருக்கின்ற நடைமுறையை விளக்கினார்கள்.
என் வாழ்வில் அதுவரை கேட்டறியாத இந்த புதுமையான விஷயத்தை கேட்டதும் நானும் சபையில் சேர வேண்டும் என்ற எண்ணம் கொண்டேன். இருப்பினும் பெண்களுடன் இருப்பவர்களுக்கு மெஞ்ஞானம் அருகதையா என்ற சந்தேகம் உள்ளூர உலாவிக் கொண்டிருந்தது. நான் எதிர்பாராத விதமாக ஜனக மகரிஷியை பற்றி தெய்வம் அவர்கள் விவரித்துக் கொண்டிருந்தார்கள். அவர் பெரிய அரசராக இருந்து பெரும் பார பொறுப்புகளையும் ஆற்றியதோடு அல்லாமல் ரிஷிகளுக்கெல்லாம் சந்தேகம் வந்தால் தெளிவிக்கக்கூடிய மகரிஷியாகவும் இருந்தார்கள் என்றதை கேட்டவுடன் ஏற்கனவே திருமணமானவன் மெய்ஞானத்திற்கு லாயக்கில்லை என்று கருகி போயிருந்த என் உள்ளத்தில் நமக்கும் மெய்ஞானத்திற்கு அருகதை உண்டு என்ற புத்துணர்வு பிறந்தது. அப்போதே மெய்வழி தெய்வம் அவர்களிடம் விண்ணப்பித்து சபையில் சேர்ந்து கொண்டேன். அதற்கு அடுத்த வாரம் என் மனைவியும் சபையில் சேர அனைவரும் காஷாய தீட்சை பெற்றுக்கொண்டோம். லக்காபுரம். ஈரோட்டுக்கு அருகில் இருக்கும் லக்காபுரத்தில் மெய்வழி ராமசாமி அனந்தர் வீட்டில் வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை நடந்து வந்த சபை கூட்டத்தில் கலந்து கொண்டு வந்தேன். ஒரு ஞாயிற்றுக்கிழமை என்று நான் லக்காபுரம் சென்றிருந்த போது வயதான மெய்வழியைச் சேர்ந்த ஒரு மூதாட்டி ஜீவப்பிரயாணம் ஆகியுள்ளதாக கூறினார்கள். அந்த அம்மையாரின் உடல்நிலை சரியில்லாமல் இருந்ததால் கால்கள் எல்லாம் வீக்கத்துடன் இருந்தன. நான் சுத்த ஜீவப்பிரயாணத்தை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறேன், ஆனால் அன்றைய தினம் வரை பார்த்ததில்லை. நான் ஞாயிற்றுக்கிழமை பார்த்தபோது அந்த மூதாட்டியின் தூளபிம்பத்தில் உஷ்ணம் இருந்தது. கைகால்கள் எல்லாம் மடங்கக்கூடியதாக துவண்டு இருந்தன. தீட்டு பிணநாற்றம் ஏதுமில்லை. காஷாய தீர்த்தம் பெற மெய்வழி சாலை எம்பதிக்கு சென்றுள்ளதாகவும் திங்கட்கிழமை பிம்பத்திற்கு காஷாய தீர்த்தம் கொடுத்துத்தான் அடக்கம் செய்ய இருப்பதாகவும் தெரிவித்தார்கள். திங்கட்கிழமை அன்று என் கோர்ட்டுக்கு வந்த வக்கீல்களும் என் கீழ் பணி செய்து வந்த பிராமண குலத்தைச் சேர்ந்த நில வருவாய் ஆய்வாளர்களும் ஜீவப்பிரயாணத்தின் அற்புதமான அடையாளங்களை கேட்டு ஆச்சரியம் அடைந்து நேரில் காணும் பொருட்டு பெருந்திரளாக பார்க்க வந்தார்கள். மெய்வழி சாலையம்பதியிலிருந்து கொண்டு வந்த காஷாய தீர்த்தத்தை கொடுத்ததும் தெய்வம் அவர்களின் கடாட்சத்தால் பிம்பம் அதை உட்கொண்டது. இது கண்டறியாத காட்சியாகவும் வியப்பாகவும் எல்லோருக்கும் இருந்தது. அன்றைய தினம் அந்த பிம்பத்தில் 16 வயது பெண்ணுக்குரிய முகலாவண்யம், கால்வீக்கம் முழுவதும் வற்றியதோடு கைகால்கள் தொலதொலவென சிறு குழந்தையின் உடல் போல இருந்தன.
இறந்தவர் உடல் கனக்கும் என்பார்கள். ஆனால் இவர்கள் உடல் பூ போல இருந்தது. இது தாங்குணாத ஆச்சரியத்தை அளித்தது. அந்த அம்மையார் காஷாய தீட்சை மட்டும் பெற்றிருந்தார். எழுத்து வாசனையே கிடையாது. மிகவும் சாதாரண குடும்பம். பிரம்ம பிரகாச மெய்வழி தெய்வம் அவர்களின் திருவருட் பெருங்கருணையினாலும் அவர்களின் தவவிலாச ஏற்றத்தினாலும் சித்தர்களும் முத்தர்களும் கடும் தவத்தினால் பெறும் அந்த நித்திய முத்தி ஸ்வர்ண திருமேனியை அந்த அம்மையாருக்கு அருளியதை நினைக்க நினைக்க கண்ணீர் ஆறாக பெருக்கெடுத்து ஓடியது. நடந்த விஷயங்கள் அனைத்தையும் மெய்வழி சபைக்கு காரியதரிசிக்கு எழுதினேன். அது சந்நிதியிலும் வாசிக்கப் பெற்று தெய்வம் அவர்களும் மேற்படி சம்பவத்தை சாகாக்கலை கிரந்தத்தில் திருவாக்கியமாக ஏற்றி வைத்துள்ளார்கள். சதுர்யுகத்திலும் தோன்றிய மெய்ஞானிகளும் சித்தர்களும் முத்தர்களும் பேரானந்த பெருவாழ்வுக்காக அல்லும் பகலும் அயராது பாடுபட்டாலும் கூட தனக்கு அந்த நிலை கிட்டுமோ கிட்டாதோ என்று கசிந்து கசிந்து பாடியுள்ளனர். ஆயினும் வீடு வாசல் மனைவி மக்கள் செல்வம் உத்தியோகம் வியாபாரம் இவைகளை எந்த நிலையிலும் எந்த வகையிலும் விடவில்லை என்றாலும் கூட தன்னை அண்டியவர்களை ஆட்கொண்டு அந்த பேரானந்த நித்திய முத்தி ஸ்வர்ண தேகத்தில் புகுத்தாட்டி வைக்கும் அந்த அற்புதத்தை மெய்வழி ஆண்டவர்கள் தங்கள் வாடாத தவப்பாட்டால் நிகழ்த்தி வருகிறார்கள். இவ்வகையில் எந்த தீட்சைகளும் பெறாது அங்கத்தினர்களாக மட்டும் இருந்தவர்களும் அங்கத்தினர்களாக இல்லாவிட்டாலும் தெய்வம் அவர்களை அண்டி அவர்களின் அருட்கருணைக்கு ஆளானவர்களும் பேரானந்த பெருநிலையை அடைந்தது பற்றி நான் பின்வரும் காலங்களில் காண வாய்ப்பு பெற்றேன். மெய்வழி தெய்வம் அவர்களின் நாசிக்கு வெளியே மூச்சு ஓடா தவ சிரேஷ்டத்தனையும் அவதார வல்லபத்தையும் நினைக்க நினைக்க ஆச்சரியமாகவும் அற்புதமாகவும் உள்ளது. மெய்வழி தெய்வம் அவர்கள் 12/2/1976 நாள் மகா நித்திய தவத்திற்கு ஏகினார்கள். அப்போது சாலையம்பதிக்கு அடிக்கடி வருகை தந்து கொண்டிருந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களின் நேர்முக உதவியாளராக இருந்த திரு கிருஷ்ணசாமி செட்டியார் அவர்கள் என்னிடம் ஒரு கேள்வி கேட்டார்கள். மெய்வழி தெய்வம் அவர்கள் தூள உடம்புடன் இருந்தபோது அவர்களின் தவ வல்லபத்தினால் நிகழ்ந்த ஜீவ பிரயாணம் அவர்களின் மகா சமாதிக்கு பின் நடைபெறுமா என்பதே அந்த கேள்வி. காலம் வரும்போது இதற்கு பதில் தெரியும் என்று கூறியிருந்தேன். பொங்கல் விழா தெய்வம் அவர்களின் திரு அவதார திருநாளாக கொண்டாடப்பெறும் பொங்கல் விழாவில் 1977ஆம் ஆண்டு அங்கு வந்திருந்த மெய்வழி அப்துல் லத்தீப் அனந்தர் அவர்கள் உங்கள் அடுப்பையெல்லாம் பார்வையிட்டு விடுதிக்கு திரும்பியவர்கள் அப்போது ஜீவப்பிரயாணமாகிவிட்டார்கள். ஏற்கனவே தெய்வம் அவர்கள் சாகாக்கலை கிரந்தத்தில் குறிப்பிட்டிருந்த சுப அடையாளங்களுடன் ஜீவப்பிரயாணமானதை கண்டு ஆச்சரியமடைந்தோம். காண்டற்கரிய காட்சி அனந்தர் கண்டுகளிக்கவே என்று நம் மெய்வழி தெய்வம் அவர்களின் சாகாக்கலையாகிய அற்புத செயல் அவர்களுடைய மக்களிடம் மட்டுமல்லாது மக்களின் மக்களிடத்திலும் நிகழ்த்த பெற்று வருவது பிரத்யட்சம். அவர்களின் அருளை பெற்றோம், பெறுகின்றோம், இனியும் பெறுவோம். மெய்வழியை தொடர்ந்தோர் அனைவரும் பெறுவார்கள். குரு வாழ்க, குருவே துணை. இப்படியாக மெய்வழி கோபாலகிருஷ்ணர் அனந்தர் அவர்களுடைய வாழ்க்கை குறிப்பு நிறைவு பெறுகிறது. அனைவருக்கும் நமஸ்காரம்.